மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் ஒய் பி எம் பாலாஜி, கொளத்தூர் தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.
ஏற்கனவே அமமுகவில் கடுமையான அதிருப்தி இருக்குது. முதன்முகத்துக்கு தான் ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக தொடர்ந்து எதிர்த்துட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமியோட திடீர்னு அவர் போய் சேர்ந்ததை தென் மாவட்டங்கள் டெல்டால ஒரு அதிருப்தி இருக்குது. தேமுதிக வெயிட் பண்ணுறாங்க. காங்கிரஸ் விஷயத்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தேமுதிக வரப்போகுது. பிஜேபி தெளிவாக நினைக்கிறேன், காங்கிரஸ் எத்தனை சீட்டு வாங்க போகுது திமுகலன்னு பார்ப்போம், அதுலேருந்து ஒரு பத்து சீட்டாவது நம்ம கூட வாங்கினாதான் நம்மளுக்கு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் பிஜேபி தெளிவாக இருக்கு. அவருடைய குழப்பத்தினால வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து ஒரு லாபம் கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுல பிஜேபி தெளிவாக இருக்கு. எடப்பாடிக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் அவங்களுக்கு லாபம் கிடைச்சிடக்கூடாது. நான் இருந்தப்ப கட்சி எப்படி இருந்துச்சு, இப்போ இருந்ததுங்கிறது இது இங்கே ஒரு தோல்வியை காட்டினா தான் அவருக்கு மீண்டும் தனக்கு ஒரு கட்சி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குங்கிறதுல தெளிவாக இருக்கார். யார்? அண்ணாமலை. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள ஒரு குழப்பம் இருக்குன்னா அதோட இரநூறு சதவீதம் ஒரு குழப்பம் பாஜக AIADMK கூட்டணியில் மறைமுகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக பாருங்கள், அடுத்த வாரத்தில் இது பெரிய லெவலில் பஸ்ட் ஆகும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. எடப்பாடி வேணால் இங்கே சொல்லிக்கலாம், நான் தான் இங்கே கூட்டணிக்கு தலைமை, தமிழகத்துக்கு நாங்கள் தான் நாங்கள் தான் சொன்னோம். பட் அவர் எந்த டிசைடிங் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருக்கார். பிஜேபி என்ன சொல்லுதோ கேட்க போதும். அவங்க சொல்கிறக்கூடிய ஷேரிங் யாருக்கு எவ்வளோ சீட்டுங்கிறத முடிவு பண்ணிடுவாங்க, ஒரு ஒன் ஹவரில் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் பிஜேபி எவ்வளோ சீட்டு வாங்க போகுது AIADMK கூட்டணியில்?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், அ AIADMK பாஜக கூட்டணி இடையே ஒரு சுமூகமான ஒரு போக்கு தான் போய் கொண்டிருக்கிறதா? எந்த ஒரு சலசலப்போ, எந்த ஒரு விவகாரமோ, உள் விவகாரமோ வெளிப்படையாக எதுவுமே பேசப்படுறதில்ல. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மீது தொடர்ந்து விமர்சனம் வைக்கப்படுது. உங்க கூட்டணி ஜெல் ஆகல. காங்கிரஸ் வந்து இப்படி முரண்டு பிடிக்குது. தினமும் ஒரு ட்வீட்ட போடுறாங்க. தினமும் ஒரு கருத்த போடுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம். இப்போ என்டிஏ அலையன்ஸ் இன்டாக்ட்டா ரொம்ப தெளிவா அ சுமூகமா தான் போய்க்கிட்டு இருக்கா? சீட் ஷேரிங் கூட சுமூகமா முடிஞ்சிருமா? எப்படி போய்க்கிட்டு இருக்கு?
திமுக காங்கிரஸ் இன்னும் ஒரு உடன்பாடுக்கு வரல.
ம்.
ஸோ அதன் தொடர்ச்சியாக என்ன பண்ணுது, அவங்க அரசியல் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படின்னு காங்கிரஸ் தொடர்ந்து மாணிக் தாக்கூரை வச்சு பேசிக்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தி டைரக்டாக பேசாமல் மாணிக் தாக்கூரை வச்சு பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த மீடியாக்கள் டெய்லியும் பார்த்துட்டு இருக்கிறனால அப்போ பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அப்படியே அமைதியாக சீட் ஷேரிங்லாம் பக்காவாக போயிட்டுருக்கா, அதில் ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. அது பெருசாக விவாதிக்கப்படலை. வெளியே யாரும் வாயை திறக்க முடியாது. ஏன்னா இந்த பெரிய அண்ணன்னு சொல்லுவாங்கல்ல, பிக் பிரதர், பிஜேபியை எதிர்த்து யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்பா. எடப்பாடி வேணா இங்கே சொல்லிக்கலாம், நான் தான் இங்கே கூட்டணிக்கு தலைமை, தமிழகத்துக்கு நாங்கள் தான் நாங்கள் தான் சொன்னோம். பட் அவர் எந்த டிசைடிங் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருக்கார். அதுதான் உண்மை. பிஜேபி என்ன சொல்லுதோ கேட்க போகுது. தேவைன்னா அமமுகவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அன்புமணி யாராக இருக்கட்டும், ஆட்டோமேட்டிக்காக பிஜேபிகிட்ட பேசுவாங்க. அவங்க சொல்கிறக்கூடிய ஷேரிங் யாருக்கு எவ்வளோ சீட்டுங்கிறத முடிவு பண்ணிடுவாங்க. ஒரு ஒன் ஹவரில் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் பிஜேபி எவ்வளோ சீட்டு வாங்க போகுது அதிமுக கூட்டணியில்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், நாற்பத்தொம்போது சீட்டு அவங்க கேட்டிருக்காங்க. லிஸ்ட்டை நம்ம படித்தே காட்டணும். நம்ம சேனலில் நம்ம பேசணும்னு வச்சுங்களேன். நாற்பத்தி ஒம்பது சரி, நாற்பத்தொம்போது தர முடியாது, அதிகபட்சம் என்ன ஒரு முப்பத்தஞ்சுக்கு குறையாதுல்ல, மாற்றமே இல்லைல்ல. முப்பத்தஞ்சு சீட்டு கண்டிப்பாக கேட்கும். இல்லை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அதிமுக இருக்குது அப்படிதான் சொல்லணும். கண்டிப்பாக கேட்கும் அப்படிங்கிறதுனால இல்லை. நாற்பத்தொம்போது சரி ரைட்டு பரவாயில்ல குறைச்சிக்காங்க, முப்பத்தஞ்சு சீட்டு கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுல தெளிவாக ஆயிடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. சரி ரைட்டு, பிஜேபியை வந்து அந்தளவுக்கு ஒத்துக்குமா அதிமுக? ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது மாதிரி யாராவது பேச முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். இஷ்டம்னா நீங்கள் வாங்க, இல்லைன்னா போங்கன்னு இப்போ திமுக சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு நீங்கள் பிஜேபியை ஏடிஎம்கேல யாருக்கா ஸ்டஃப் இருக்கான்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பேச முடியும்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி அப்படி பேசுவாரா? பேச முடியாது. அதனால மாற்றம் இல்லை. அதனால தான் அவங்க தெளிவாக கண்ட்ரோலாக கையில் வச்சுருக்காங்க. செகண்டாக ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலை அப்படின்னா டக்குன்னு ஆல்டர்னேட்டிவ் வேலுமணி கையில் வச்சுருக்காங்க. அடுத்த கட்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ஏற்கனவே கேஸ் எல்லாம் போட்டு இருக்கிற ஓபிஎஸ் இருக்கார். அதுக்கு அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமமுக இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலையை அதை கார்னர் பண்ணி வச்சுருக்காங்க எடப்பாடி பழனிசாமி எல்லாம். ஒன்றுமே பெருசாக பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்க அவங்க கேட்குற சீட்டை கொடுத்தே ஆகணும். இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா கண்டிப்பாக பிஜேபி முப்பத்தஞ்சு சீட்டை குறைச்சிக்காது, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. காரணம் என்னென்னா இந்த இழுத்த இழுப்புக்கு இன்னைக்கு வந்து எடப்பாடியோட இழுத்த இழுப்புக்கெல்லாம் பிஜேபி இருக்கிறதுக்கு காரணம் மேஜராக சீட்டு வந்து கேட்க போகிறாங்க, அதில் மாற்றமே இல்லை. அதுதான் நீங்கள் வந்து ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன் ரைட்டு, சசிகலாவை சேர்க்க மாட்டேன் ரைட்டு, டிடிவி சேர்த்துக்கோ எதுனா அவர் அமமுக இருக்கிறதுனால கேட்கணும், அவர் கிளைம் பண்ணக்கூடாது, அதிமுக கிளைம் பண்ணக்கூடாது. இப்படி எல்லா டிமாண்டும் எடப்பாடி சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க.
பியூஷ் கோயலை போட்டுட்டு அதுக்கு முன்னாடி வேற ஒருத்தரை போட்டார், அவங்க சரியாக இருக்க மாட்டார், மாற்றி எங்களுக்கு வேற ஆளை போடுங்கன்னா பியூஷ் கோயலை போட்டாங்க. பேச்சுவார்த்தை குழுக்கு சொல்கிறேன் நான். ஸோ அதையும் ஒத்துக்குச்சு பிஜேபி. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ரைட்டு நீ சொல்கிறதெல்லாம் சொல்லு தலைவா, கடைசியில் உனக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம சொல்கிறது, முப்பத்தஞ்சு சீட்டு குறையாது பிஜேபி. ரைட்டு, சரி இதை ஒத்துக்குமா போகுமா அப்படிங்கிறது ஒத்து தான் ஆகணுங்கிறத நம்ம சொல்லியாச்சு. அடுத்தது அமமுக. மினிமம் அமமுக ஒரு இருபது சீட்டு கேட்கும். அட்லீஸ்ட் அஞ்சு குறைஞ்சி வேணால் பதினஞ்சு சீட்டு கண்டிப்பாக அவங்க. காரணம்னா அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டவர். எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவர் வந்து ஆல்ரெடி ஒரு கேண்டிடேட்டை வச்சுருக்கிறார். யார்? டிடிவி. அவரை நம்பி இருக்கிறவங்கள அவர் குறைஞ்சிருச்சுன்னா ஏற்கனவே அமமுகவில் கடுமையான அதிருப்தி இருக்குது, முதன்மை ஒத்துக்கு தான் ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக தொடர்ந்து எதிர்த்துட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமியோட திடீர்னு அவர் போய் சேர்ந்ததை தென் மாவட்டங்கள் டெல்டாவில் ஒரு அதிருப்தி இருக்குது. பலரும் சோசியல் மீடியாஸில் கடுமையான தங்களுடைய வருத்தத்தையும் கண்டனத்தையும் பேசிட்டு தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தணும்னா அவருக்கு முக்கியமான மாவட்டங்கள் டெல்டா அண்டு then மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சீட்டு அவர் வாங்கினா தான் அங்கே அவங்கள சமாதானப்படுத்த முடியும் அவர். ஸோ ஒரு பதினஞ்சு சீட்டாவது அவருக்கு கொடுத்தாகணும். பிஜேபி கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோங்கிற ஒரு நம்பிக்கை அமமுகவுக்கு இருக்குது. டிடிவி இதை தான் நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கார். ஒரு டூர் போகிற எல்லா இடங்கள்லையும் தன்னோட தொடர்ந்து இருக்கிற பயணிக்கும் நிர்வாகிகள்கிட்ட கண்டிப்பாக உனக்கு சீட்டு உனக்கு சீட்டுன்னு அவர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கார். ஏன்னா சசிகலாவுடைய மூவ் வேறு மாதிரி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நம்பி தானே நீங்கள் எல்லாம் அமமுகவுக்கு போனீங்க, நான் ஒரு அமைப்பை ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் தான் இப்போ பார்த்தா பல பல மாவட்டங்கள்லையும் அமமுக நிர்வாகிகள், நீங்கள் மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் லெவலில் இல்லாமல் ஒன்றிய செயலாளர் இப்படிங்கிற நிர்வாகிகள் நிறைய பேர் அவங்கள போய் சசிகலாவை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவர் ஒரு இருக்கிற நெருக்கடியான நிலையில் இருக்கிறார். யார்? டிடிவி. ஸோ அவருக்கு சீட்டு வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம். அதனால் அவர் பதினஞ்சு குறையாது மாட்டார். சரி, அன்புமணி அன்புமணிக்கும் அதே தான், அவருடைய நிலைமையும் அப்படிதான். அவர் ஒரு குறி என்ன மாம்பழம் அவர்கிட்ட இருக்குது, கட்சியும் அவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இருபது சீட்டுக்கு குறையாமல் அவர் நிற்க முடியாது. நீ ஆனால் AIADMK ஒத்துக்குமா? கட்சி ரெண்டாக இருக்குங்க, எங்களுக்கு தெரியும், உங்கள்கிட்ட வேணால் மாம்பழம் இருக்கலாம், பாமகங்கிற பேர் இருக்கலாம், பட் நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி பிரிஞ்சு கிடக்குறாங்க, அதனால் உங்களுக்கு தர முடியாதுன்னு பார்கெயின் பண்ணோம்.
அன்புமணி ஒத்துக்குவாராங்கிறது தெரியல. ஸோ அங்கேயும் ஒரு கடும் பெரிய குழப்பங்களமான ஒரு சூழ்நிலையில் இருக்கு அங்கேயும் இதில். பட் இதை பற்றி மீடியாக்களாக இருக்கட்டும், யாரும் அதை பற்றி பெருசாக பேசலை. இப்போ இன்று கூட பாஜகவுடைய கமலாலயத்தில் இன்றைக்கி டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த சீட்டு கேட்க போகிறோம் நம்ம, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும்ல பிஜேபி. ஏன்னா நீங்கள் எல்லா மாவட்டங்களையும் எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏரியாக்கள் இருந்தால் கூட நீங்கள் வந்து நிர்வாகிகளாக இருக்கணும், பூத் கமிட்டி இதெல்லாம் ஸ்ட்ராங் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் பிஜேபி இருக்குது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலன்னா கூட இவ்வளோ சீட்டு இந்த சீட்லாம் எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தே ஆகணும்னு பிஜேபி ஒரு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிக்குது அதிமுகவுக்கு. இப்போ திருச்சி ஒன்று எடுத்துட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் தொகுதி வந்து ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் நின்ன நின்ன ஒரு தொகுதி. பட் எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு பிஜேபி கேட்குது, அதிமுக வேண்டாங்க, என்னால் தர முடியாதுன்னு சொல்லுது.
ம்.
இதே மாதிரி பல இடங்கள்ல இருக்குது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், இதெல்லாம் நாங்கள் ஸ்ட்ராங்கான தொகுதிகள் அப்படின்னு அதிமுக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் பிஜேபி இல்லை இல்லை எனக்கு அவசியம் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ கடுமையான நெருக்கடி அங்கே இருக்குது. எந்த அளவுக்கு அவங்க பேசி முடிப்பாங்கன்னு தெரியலன்றேன் நான்.
ஓ!
புரியுதுங்களா? இந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் இன்றைக்கி மீட்டிங் என்ன பண்ணுது, பி எல் சந்தோஷ் இருக்கார்ல தேசிய பொதுச் செயலாளர், அவர் தலைமையில் இன்றைக்கி மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு கமலாலயத்தில். எந்தெந்த சீட்டு எத்தனை சீட்டு அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து முடிவு ஆகுமா ஆகாதா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க இதே டைமில் மறைமுகமாக இங்கே பிஜேபி ஒரு பெரிய நெருக்கடியை அதிமுக கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஆமாம், பட் அதிமுக வேறு வழி இல்லாமல் பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி இப்போ தான் அவர் பரப்புரையை வந்து இப்போ தான் கொடுக்குற வந்து இன்றைக்கி தான் லிஸ்ட்டு பண்ணியிருக்காரு. அவர் நான் டூர் போக போகிறேன்னு இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். பட் அவரும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய நெருக்கடியில் இருக்கார். அமமுக எத்தனை சீட்டு கொடுக்கணும், அமமுக கேட்கக்கூடிய தொகுதிகள் எல்லாத்துலேயும் அதிமுக இருக்குது, உண்மையா இல்லையா? இது தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், டெல்டாவில் இருக்கட்டும், இப்போ ஒரத்தநாடுங்கிறது வந்து இப்போ முக்கியமான தொகுதி அதிமுகவுக்கு. வைத்திலிங்கம் போயிட்டார், அமமுகவும் கேட்குது. இப்போ நீங்கள் அதிமுகவும் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஏன்னா அங்கே சேகர்னு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார், அமமுகலேருந்து வந்தவர் அவர். அவருக்கு சீட்டு கொடுக்கணும்னு அதிமுக ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருந்துச்சு. இந்த இடத்துல அமமுக கேட்குது, அதிமுக நிற்குமா அமமுக நிற்குமா? பல இடங்கள்ல அந்த சிக்கல் பெரிய சிக்கல் இருக்கு அவங்களுக்கும். இது டெல்டாவில் மட்டும் இல்லையா, தென் மாவட்டங்களையும் அது இருக்கு அவங்களுக்கு. உசிலாம்பட்டியாக இருக்கட்டும், ஆண்டிப்பட்டியாக இருக்கட்டும், பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக நாங்கள் இது எங்களுடைய கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல அமமுக கேட்குறாங்க.
ம்.
இது எப்படி அதிமுக ஒத்துக்க போகுது?
இப்போ திமுக சார்புல ஒரு அபிஷியலா டேட் அனவுன்ஸ்மென்ட் பண்ணி, இன்னும் நாங்க குழுவ நாம அ அனவுன்ஸ் பண்ணுவோம். அந்த டேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. AIADMK இன்னும் அந்த சீட் ஷேரிங்ங்கிற ஒரு விவகாரத்த இன்ன வரைக்கும் அவங்க பெருசா இன்னும் அனவுன்ஸ்மென்ட் பண்ணல. அதிகாரப்பூர்வமா வந்து ஒவ்வொரு கட்சிகளையா அணுகி, அ அத வந்து மு முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னும் அவங்க வந்து அத பத்தி எதுவுமே பொது வெளியில பேசல. என்ன கணக்கு இருக்கு? இன்னும் சில கட்சிகள் நம்ம கூ கூட்டணிக்கு வர வேண்டியது இருக்கு. அதனால நம்ம வந்து பார்த்து நம்ம முடிவு பண்ணுவோம். டேட்ட பிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அல்லது வேற என்ன மறைமுகமான அழுத்தங்கள் இருக்கு?
இல்லை, நீங்கள் காங்கிரஸ் திமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆனால் நீங்கள் ஏற்கனவே மாற்ற அடுத்த கூட்டணி கட்சிகளான விசிகாவாக இருக்கட்டும், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே ஆறு சீட்டு கொடுத்தாங்க. இந்த முறை அதிகபட்சம் ஒன்று ரெண்டு வேணால் கூட இருக்கும். அந்த ஒரே ஒரு விஷயந்தான். ஏன்னா அது அவங்களுக்கு தெரியும், திமுக ஒரு நூற்றி எழுபதுலையாவது நின்றே ஆகணும். அதில் வந்து அது மாற்று அவங்க வந்து செகண்ட் தாட்டுக்கே அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க மெஜாரிட்டிக்கு தெளிவாக வந்து நிற்கணும்னு வச்சுங்களேன். காங்கிரஸ் இல்லைன்னா இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு தாராளமாக அள்ளி விடும். அதனால தான் தேமுதிக வெயிட் பண்ணுறாங்க. காங்கிரஸ் விஷயத்தை முடிஞ்சதுக்கப்புறம் தான் தேமுதிக வரப்போகுது அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு திமுக பக்கம். இது பிஜேபி தெளிவாக நினைக்கிறேன், காங்கிரஸ் எத்தனை சீட்டு வாங்க போகுது திமுகன்னு பார்ப்போம், அதுலேருந்து ஒரு பத்து சீட்டாவது நம்ம கூட வாங்கினாதான் நம்மளுக்கு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் பிஜேபி தெளிவாக இருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டேன், கிட்டத்தட்ட அன்றைக்கி ஃபைனல் பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். ஒன்றாம் தேதிங்கிறது இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். ஒரு ஆறு நாளில் முடிஞ்சிடும். வேற ஒன்றும் பெருசாக இருக்க வாய்ப்பு இல்லை. யாருக்கு எவ்வளோ சீட்டுங்கிறது ஃபஸ்ட்டு ஃபைனல் ஆயிடும்ல. எந்தெந்த தொகுதிங்கிறது தான் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், அதையும் பேசி முடிச்சிடுவாங்கன்னு வச்சுங்களேன். அதனால் பிஜேபி வெயிட்டாக வெயிட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள்லாம் நம்மளுக்கு வேணும்னு பிஜேபி நினைக்கும். இலகுவாக போட்டு பார்க்கலாம். ஏன்னா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்கு, இதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கலாம். அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி. காங்கிரஸ் இருபத்தஞ்சி சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு வாங்குது இல்லை, அதில் மேக்சிமம் ஒரு பதினஞ்சு தொகுதிகளை நம்ம நிற்போம், அப்போ காட்டுவாங்கல்ல, போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறது பிஜேபியோட ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குதா, இருந்தால் எத்தனை சீட்டு அப்படிங்கிறத இப்போ பிஜேபியுடைய ஒரு ஒரு பார்வையாக இருக்குது. அதனால தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
ஓ!
இல்ல இப்படி ஒரு எண்ணம் இருக்குமா? காங்கிரஸ் வாங்குறத விட நம்ம கூட தான் நிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நிச்சயமா இருக்குமா?
பத்து சீட்டு கண்டிப்பாக காங்கிரஸை விட பத்து சீட்டு நம்ம வாங்கியே காட்டணும்
ம்.
அப்படிங்கிறது தெளிவாக இருக்கு பிஜேபி. நம்ம ஒன்றும் குறைக்கல. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கிறதோட நாங்கள் நல்லாவே இருக்கிறோம், நாங்கள் வளர்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்குது பிஜேபி.
ம்.
அதனால இதில் அதிமுக அந்த கட்சி காங்கிரஸ் பாருங்க எத்தனை வாங்கியிருக்குன்னா சொல்லவே முடியாது. அதனால தானே நாற்பத்தொம்பது சீட்டுக்கான லிஸ்ட்டை ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க கிமு உங்களுக்கு. சரி பரவாயில்ல, பத்து குறைச்சிங்க, முப்பத்தொம்போது.
இப்போ கமலாலயத்தில் நடக்கக்கூடிய மீட்டிங்ல அண்ணாமலைலாம் கூட பங்கேற்றிருந்திருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணாமலை எந்த ஒரு மீட்டிங் நடந்தாலும் பெருசா அவர் பங்கேற்க மாட்டாரு. மேலிடமே வந்து அந்த மீட்டிங்ல இருந்தாலும் இவர் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அந்த மீட்டிங்க புறக்கணிப்பாரு. இப்ப அவருமே இந்த மீட்டிங்ல பங்கேற்கிறாரு அப்படின்னா, நிச்சயமா இது வந்து ஒரு சீட் ஷேரிங் சம்பந்தமாகவோ, கூட்டணி விவகாரம் சம்பந்தமாகவோ ஒரு மெயின் டிசிஷன். ஏன்னா இது வந்து ஸ்ட்ராட்டஜி, தேர்தலுக்கான ஸ்ட்ராட்டஜி மீட்டிங் தான் சொல்றாங்க. இப்ப நிச்சயமா ஒரு கலந்தாலோசிக்கப்படும். அப்ப அண்ணாமலை தன்னுடைய அந்த கருத்த வந்து முன்வைப்பார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஆல்ரெடி அவர் ரெ ரெண்டு ரெட்டை இலைக்கு ஒரு தாமரை அப்படின்ற ஒரு கோட்பாட்ட அவரு சொல்லிட்டே இருக்காரு. பிஎம்ஓக்கும் அவரு வந்து அ அததான் வந்து ரிப்போர்ட் குடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு இதுவும் சொல்லப்படுது. அப்போ இந்த மீட்டிங்ல கமலாலயத்துல நடக்கக்கூடிய மீட்டிங்ல அண்ணாமலை அந்த கருத்த முன்வைப்பாரா? மேலும் அண்ணாமலைக்கு
இல்லை பிஎல் சந்தோஷ் இல்லை பிஎல் சொல்லுங்க.
அண்ணாமலைக்கு எதிராக செயல்படக்கூடிய சில தலைவர்கள் தமிழிசை போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல என்ன வைப்பாங்க? நம்ம வந்து ஏடிஎம்கே ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனநிலையில தமிழிசை போன்றவர்கள்லாம் இருக்க, அண்ணாமலை அவர்கள் பிஜேபி தமிழ்நாட்டுல வளரணும். நம்ம இத்தன பெர்சென்டேஜ் நான் எடுத்து காமிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு அவருக்கு ஒரு வைராக்கியம் இருக்கும். எப்படி இருக்கும் இந்த மீட்டிங்?
இல்லை பிஎல் சந்தோஷுக்காக தான் அண்ணாமலை. அண்ணாமலையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, செல்ல காசாயிட்டாருங்க. அவர்லாம் இனிமேல் என்ன பண்ணுவார்? ஒன்றுமே இல்லையே அவருக்கு, கோல்டெல்லாம் இல்லையே, புரியுதுங்களா? பிஎல் சந்தோஷ் தான் அவருக்கு குரு. அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தவர் பிஎல் சந்தோஷ்.
ம்.
அவர் கிழிச்ச கோட்டை அவர் தாண்ட மாட்டார், அதனால மாற்றம் இல்லை.
ஓ.
அவர் மீட்டிங்கு ஏற்கனவே பிஎல் சந்தோஷுக்கு ஒரு வருத்தம் இருக்குது அண்ணாமலை மேலே. இந்த பொறுப்பு இல்லை இல்லை எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை நான் வர முடியாதுன்னு சொல்லி கொடுத்ததே பிஎல் சந்தோஷ் கடுமையாக அவர் மேலே ஆட்சேபம் தெரிவிச்சிருக்காரு. இல்லை இல்லை நீ கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்யும் போதும், அப்புறம் உன் டிமாண்டை வை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை நீ சொல்கிறதுங்கிறத வந்து மேலே உள்ள தலைவர்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு அவர் ஏற்கனவே அட்வைஸ் பண்ணிட்டார். அதனால தான் இப்பயும் கூட அண்ணாமலையை வச்சு மீட்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஎல் சந்தோஷை வச்சு தான் அண்ணாமலையை டீல் பண்ணுவோம் பிஜேபி. ஏன்னா சும்மா ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பா அப்படி அண்ணாமலைங்கிறது பிஜேபி தலைமை நல்லாவே தெரியும்.
அவருடைய குழப்பத்தினால வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து ஒரு லாபம் கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுல பிஜேபி தெளிவாக இருக்கு. குறிப்பாக பல முறை நம்ம சொல்லிட்டோம், கொங்கு மண்டலத்தில் அவர் தனக்குன்னு ஒரு ஓட் பேங்கை வச்சுக்கிட்டு எடப்பாடிக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் அவங்களுக்கு லாபம் கிடைச்சிடக்கூடாது, நான் இருந்தப்ப கட்சி எப்படி இருந்துச்சு, இப்போ இருந்ததுங்கிறது இது இங்கே ஒரு தோல்வியை காட்டினா தான் அவருக்கு மீண்டும் தனக்கு ஒரு கட்சி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குங்கிறதுல தெளிவாக இருக்கார். யார்? அண்ணாமலை. பாருங்க, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டித்துங்கிறது எப்படி வச்சுருந்தேன், செல்வாக்கு எப்படி இருந்துச்சு பிஜேபிக்கு, நம்மளுக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருந்துச்சுன்னு காட்டினேன். பாருங்க, அதிமுகவும் பிஜேபி சேர்ந்து கூட சில இடங்கள்ல பண்ண முடியல அவங்களால அப்படின்னு அவர் ரெக்கார்ட் பண்ணணுங்கிறதுல தெளிவாக இருக்காரு அண்ணாமலை. இது பிஜேபி தலைமைக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அண்ணாமலையை பிஎல் சந்தோஷம் வச்சு டீல் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி, புரியுதுங்களா? அதனால பிஎல் சந்தோஷ் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்குவார் அண்ணாமலை, அதுலலாம் மாற்றம் கிடையாது.
ஆனால் ஆ பாஜக நடக்கக்கூடிய இன்னர் பாலிடிக்ஸ தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு தான் ஒரு பாஜகவினோட முகமாக ஒரு லீடராக எப்படி காங்கிரஸ்க்கு மூப்பனார் இருந்தாரோ, பாஜகவுக்கு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு லீடரா நான் உருவெடுக்க விரும்புறாரு. இன்னும் சில தலைவர்கள் தமிழிசை, நயினார் போன்ற தலைவர்கள்லாம் நாம வந்து எம் எல் ஏ ஆவணும். நம்ம வந்து அடுத்தது நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கணும். அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அதுதான் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனையே அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
இல்லை, அண்ணாமலையையும் நீங்கள் ஏன் மூப்பனாரும் எப்படிங்க நீங்கள் வந்து கம்பேர் பண்ணுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல லீடர். நான் கம்பேர்ங்கிறது அவர வந்து மூப்பனார்ன்னு நான் சொல்லிடல. அவர் வந்து பிஜேபியினுடைய முகமாக பிஜேபின்னா அண்ணாமலை, அண்ணாமலை தான் லீடர். தமிழ்நாட்டினோட முகம் அவர்தான். அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க விரும்புகிறார்.
இல்லை கேம், அந்த மாதிரி பிஜேபி ஒரு காலத்தில் ரசிக்காதுங்கிறான்.
ம்.
நான் இருந்தாதான் இங்கே கட்சி அப்படிங்கிறத தனி மனித துதிப்பாடலை வந்து பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ ஒரு காலத்தையும் ஏற்றுக்காது.
ம். ஆனா அதுக்கு தான் என்ன சொல்றாங்க ஆர்எஸ்எஸ் காரர்களே, அது அது வந்து நீங்க சொல்லக்கூடியது சரியான ஒன்று தான்.
இப்போ நீ
ஆர்எஸ்எஸ் தனி நபர்களை வந்து போற்றாது. தனி நபர்களை முன்னிலைப்படுத்தாது. சித்தாந்தத்துக்கு தான் வந்து அது வந்து முன்னுரிமை கொடுக்குன்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் மோடி ச எப்படி எக்ஸம்ப்ஷன்லாம் இருக்காரு. இப்ப இந்தியாவுல ஆர்எஸ்எஸ் வந்து அத்வானி தோத்தாரு, வாஜ்பாய் தோத்தாரு. அ இத்தாலி சோன் இது அவங்க பார்வை. இத்தாலி சோனியாவ வந்து தொடர்ந்து ஜெயிக்க வச்சாங்க. அ காங்கிரஸ் ஆட்சியில இருந்துச்சு. ஆ காங் ஆர்எஸ்எஸ் மானத்த காப்பாத்துனதே வந்து நரேந்திர மோடி தான். அப்ப பார்த்தீங்களா? அப்ப ஒரு ஒரு நபர வந்து ஒரு இமேஜ் காமிச்சு தான் இப்ப வரைக்கும் அவங்களால தொடர் வெற்றியில இருக்க முடியுது. லீடர் அபோவ் the party அப்படின்னு சொல்றாங்களா? அப்ப நரேந்திர மோடியோட ஒப்பிடுறாங்களே அண்ணாமலைய.
இல்லை, ஒரே விஷயம் புரியுங்க, மோடிக்கு இந்த ஊழல் குற்றச்சாட்டுன்னு ஒன்றும் இல்லை, அண்ணாமலைக்கு அப்படி இல்லை. அண்ணாமலை நிறைய சம்பாதிச்சிட்டாரு,
ம்.
என்ன அவர் உறவினர்கள் எல்லாமே இன்னைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, பெரிய லெவலில் வசூல் பார்த்துட்டாரு அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு.
இப்போ அவரை வந்து கிட்டத்தட்ட ஓரம் கட்டுறதுக்கு ஒரு பெரிய காரணம் ரெக்கார்டை நிர்மலா சீதாராமன் அமித்ஷாட்ட கொண்டு போய் சில டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் கொடுத்தாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் நீங்கள் ஒன்றும் இல்லை, அண்ணாமலையை வச்சு தான் இந்த கட்சி இந்த எலெக்ஷன் நடத்தணும் போன்னு சொல்லி அமித்ஷா கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியை சொல்லியிருந்தால் எடப்பாடி பழனிசாமி அடம் பிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களான்ற. ஏங்க, அமமுகவை போய் சேர்த்து ஒன்றா உட்காருங்கன்னு சொன்ன அமித்ஷாக்கு அண்ணாமலையை வச்சு தான் நீ இந்த எலெக்ஷனை முடிக்கணும், போய் வேலையை பாருன்னு சொல்லியிருந்தா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அடிக்கணும்னு காலி பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க அண்ணாமலையை. அப்போ ஒரு காரணம்ங்கிறது எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு கிடைச்சிச்சு, அவ்வளோதான். நான் அப்படி தான் பார்க்குறேன், அதனால மாற்றமே இல்லை. அதனால் நீங்கள் மோடிங்கிறது ஒரு க்ளீன் இமேஜ் அங்கே இருக்குது அவருக்கு. அதனால தான் ஆர்எஸ்எஸ் அவருடைய வச்சு ஓட்டிகிட்டு இருக்கு. அவரை முகத்தை காட்டி ஓட்டு வாங்கணுங்கிறதுனால ஓடிட்டு இருக்கு. பட் இங்கே அப்படி கிடையாதுங்கிற நான். அண்ணாமலைக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆயிடுச்சு.
ஓகே. சோ அப்போ
செந்தில் பாலாஜி கைது தொடர்ந்து அவர் நடந்த விஷயங்கள் பெரிய வசூல் பண்ணிட்டாரு, பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு கர்நாடகாவில், ஃபாரின்ல, தமிழ்நாட்டில் தனக்கு பினா பினாமியான ஆட்கள் வச்சு பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு பெரிய இமேஜ். இதன் தொடர்ச்சியாக தான் அவர் இப்போ ஓரங்கட்டப்பட்டிருக்காரு. எனவே எனக்கு தெரிஞ்சு இன்னைய சூழ்நிலையில் அண்ணாமலை குறிப்பிட்ட சில ஏரியாக்களில் வேணால் டேமேஜ் பண்ணலாமே தாண்டி தமிழ்நாட்டில் அவரால் பெரிய லெவலில் குழப்பம் ஏற்படுத்த முடியாது பிஜேபியில்.
ஆனா இப்ப நீங்க சாராம்சமா சொல்ல வர்றது, இப்ப அதிமுக எப்படி கடந்த காலத்துல நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது தொகுதி வரைக்கும் இரட்டை இலையில போட்டியிட்டாங்களோ, அதை விட குறைவாக நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது கீழ போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்ன்றீங்களா இந்த தேர்தல்ல?
ஆமாம், நூறு சதவீதம் அதுதான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்மூத்தாக வந்து திமுகவும் டி காங்கிரஸும் பேசி முடிக்கிறாங்க. இல்லைங்க போன்ற போல ஒரு அஞ்சு சீட்டாவது கொடுங்க, எங்களை ஒரு முப்பது சீட்டாக கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட்டு ஓ அப்படின்னு சொல்லி திமுக ஒரு முடிவு பண்ணால் முப்பதோட பத்து சீட்டு கண்டிப்பாக நாற்பது சீட்டு வாங்கி தீரணுங்கிறதுல பிஜேபி தெளிவாக இருக்கும். காரணமாக தான் கம்பேரிசன் சொல்கிறேன். காங்கிரஸ் ஒன்றும் இல்லாத காங்கிரஸுக்கே திமுக முப்பது சீட்டு தருது, எங்களுக்கு தர மாட்டீங்களான்னு கேட்க கேட்க மாட்டாங்களான்னு கேட்குறேன். நீங்கள் வேணால் பாருங்கள், நியாயமாக சொல்லுங்கள், கேட்கும்ல. அதுக்கு பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்கேன், ரெக்கார்டே வச்சுருக்கேன். ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக நாற்பது சீட்டு வாங்கும்போது இருபது சீட்டு நீங்கள் கொடுக்கணும் டிடிவிக்கு, இருபது சீட்டு இவருக்கு தந்தாகணும், அன்புமணிக்கு கொடுத்தாகணும், தவெக கண்டிப்பாக ஒரு அஞ்சு சீட்டு வாங்கிடணும். ஸோ இப்படி ஒரு பெரிய நெருக்கடி, ஒரு நூறு சீட்டு போய் அப்படி உட்காந்துருச்சுன்னு வச்சுங்களேன், AIADMK எத்தனை சீட்டு நிற்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். பெரிய நெருக்கடி வரும், மாற்றமே இல்லை. நூற்றம்பதில் போய் நிற்கும்.
இந்த ஒரு சூழ்நிலை வரும், அதுலலாம் மாற்றமே இல்லை. அதனால் நீங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள ஒரு குழப்பம் இருக்குன்னா அதோட இரநூறு சதவீதம் ஒரு குழப்பம் பாஜக AIADMK கூட்டணியில் மறைமுகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக பாருங்கள், அடுத்த வாரத்தில் இது பெரிய லெவலில் பஸ்ட் ஆகும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
நிச்சயமா சார். அ திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு பக்கம் சர்ச்சை என்று பொது வெளியில் பேசப்பட்டாலும், மறைமுகமாக அதிமுக, பாஜக கூட்டணி இடையே தொகுதி பங்கீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை வரும் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிதும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணங்கி செல்வதற்குத்தான் அவர் அ போக வேண்டும். அடிபணிந்து தான் போக வேண்டும். வேறு வழி இல்லை என்ற ஒரு கருத்துப்பட பல டீட்டெயில்டான விஷயங்கள் இன்றைக்கு நடந்த எ பாஜகவினுடைய இந்த ஸ்ட்ராட்டஜிக் மீட்டிங்ல என்னென்ன பேசப்பட்டது, அதேபோல என்னென்னவெல்லாம் வந்து பாஜக அடுத்த கட்டமாக நடத்த தங்களுடைய காய்களை நகர்த்தப் போகிறது என்பது பற்றி ரொம்ப டீட்டெயில்டா எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் ஒய் பி எம் பாலாஜி, கொளத்தூர் தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.